அதுக்கப்புறம் குடும்பஸ்தானாதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி அப்படிங்கும் பொழுது இந்த மூன்று விஷயத்திலுமே ஒரு பிரகாசமான ஒரு மெர்க்குரி பல்பு போல் இந்த இருபத்தி ஐந்து நாட்களுமே தீபாவளி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது காலகட்டங்களில் இவங்களுடைய பெரிய ப்ளஸ் என்னன்னா, இந்த பக்கம் பதினொன்றாம் இடம் லாபத்தில் குரு அமர்ந்து அவருமே இவங்களுடைய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கண்டச்சனியை பார்த்து அந்த சேட்டனை நீர்த்து போக வைக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் என்னுடைய லைஃப்ல ஒரு பொற்காலம், ஒரு ஜாக்பாட், ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு கன்னிராசி ஆண்களும் பெண்களும் மார்தட்டி சொல்லக்கூடிய அமைப்பு. They can feel very proud அப்படின்னு சொல்லலாம். பாக்கெட்டில் எப்பொழுதுமே பணம் இருக்கும், நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் எப்படி வரும்னா, பிரமாதமான ஒரு புத்திசாலித்தனத்தை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். ஏன்னா வாக்குஸ்தானத்துல சுக்கிரன், அப்போ இவங்க சொல்ற வாக்கு